கடந்ததை மறந்தேன், கண் முன்னால் என் இயேசுதான். கடந்ததை மறந்தேன், கண் முன்னால் என் இயேசுதான். தொடர்ந்து ஓடுகிறேன், தொடர்ந்து ஓடுகிறேன். தொல்லைகள் என்ன செய்யும், தொல்லைகள் என்ன செய்யும்? ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா. ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா. உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் நாடி வந்தேன், நான் உம் பாதம் நாடி வந்தேன். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் காண்கின்ற ஒவ்வொரு திருப்பலியிலும் தம்முடைய அருளையும் ஆசையும் அளவற்ற இரக்கத்தையும் மன்னிப்பையும் பொழிந்து நமக்கு மீண்டும் புதிய வாழ்வை, புதிய ஆசீர்வாதத்தை தருகிற தெய்வம். இந்த கடவுளின் திட்டத்தை உணர்ந்தவர்களாக கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ தொடர்ந்து இறை ஆசை வேண்டுவோம். தீய நாட்டங்களுக்கும் தீய இச்சைகளுக்கும் சுயநலங்களுக்கும் இடம் கொடாமல் ஆண்டவர் வழியிலே செல்வோம். அப்பொழுது எதிர்பார்க்காத ஆசி ஆசீர்வாதங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த ஆண்டவர் நமக்கு செய்து தருவார். இச்செம்மறி விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் எனது.